Life தமிழ் செய்திகள். பல நாட்களாக, மாதங்களாக, வருடங்களாக கனவு கண்டு கொண்டிருந்த இந்திரஜி தனது ஆசை நிறைவேறிவிட்டதாகவே கூறுகின்றார். எஸ் பி பாலசுப்ரமணியன் அவர்கள் அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட பாடல்களை பாடி சாதனை படைத்தவர். அவர் சென்ற பாதையில் இலங்கையைச் சேர்ந்த இந்திரஜி அவர்களும் பயணம் செய்ய முற்பட்டிருக்கின்றார். இந்திரஜியின் நீண்ட நாள் ஆசையும் அவருடைய விருப்பமும் எஸ் பி பாலசுப்ரமணியன் அவர்களின் மறைவிடத்தை தான் பார்க்க வேண்டும் என்பதாகவே இருந்தது. கடந்த காலத்தில் அவருக்கு எஸ் பி பாலசுப்ரமணியன் அவர்கள் இருக்கும் பொழுது அவருடன் சேர்ந்து பாடக்கூடிய வாய்ப்பு கிடைக்கவில்லை. அதற்காக அவர் பல முயற்சிகளை செய்திருந்தாலும் அதற்கான சந்த சூழ்நிலைகள் அமையவில்லை. என்றால் வறுமையும் அவர் இலங்கையில் பிறந்த ஒருவர் என்ற காரணமும் அதற்கு ஒரு முட்டுக்கட்டையாகவே அமைந்திருந்தது. இருந்தாலும் பிற்காலத்தில் தனது ஆர்வத்தை கைவிடாத இந்திரஜி இலங்கையில் மலையக பிர பிரதேசத்தில் இருந்து இந்தியாவுக்கு தான் சென்று தற்பொழுது Zee Tamil நிகழ்ச்சி நடத்துகின்ற Saregamapa நிகழ்ச்சியினூடாக தனது கூடுதலான ஆசையாக இருந்த எஸ் பி பாலசுப்ரமணியன் அவர்களின் நினைவிடத்தை சென்றடைந்திருக்கின்றார். ஆகவே அவரின் ஆசை பூர்த்தி செய்யப்பட்டிருப்பதாக பலரும் வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றார்கள். தனது இனிமையான காந்த குரலில் எஸ் பி பாலசுப்ரமணியன் அவர்களின் பாடல்களை பாடி அவர் அசத்தி வருகின்றார். தனக்கு சொந்தமான குரலில் பாடுவதும் எஸ் பி பாலசுப்ரமணியன் அவர்களின் பாடல்களை பாடுவதும் அவருக்கு மிகவும் பிடித்தமான ஒன்றாகும். ஆகவே அவர் எதிர்காலத்தில் சிறந்த பின்னணி பாடகராக வர வேண்டும் என்பதுவே ரசிகர்களின் விருப்பமாகும்.